எடு எடு. மாவை கரெக்டாக காட்டு. அதே மாதிரி மீன் ஏற்றும் போது கரெக்டாக எடு. அண்ணா
எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம பக்கத்தில் இருக்கிற ஈச்சங்கடை ஏரிக்கு தான் வந்திருக்கிறோம். இன்றைக்கி நம்மளுக்கு கிடைச்ச மீன் பார்த்தீங்கன்னா ஒரு 2 மீன் தான் கிடச்சிது. ஆனால் காலையிலேருந்து உட்காந்து வெயிட் பண்ணி நம்மளுக்கு அடிச்சது அந்த 2 மீன் அடிச்சதே பெரிய விஷயம். ஏன்னா இன்றைக்கி மீன் நிறையா பேர் பால் செட்டு போட்டு போட்டு மீன் எல்லாத்தையும் பிடிச்சிட்டாங்க அந்த ஏரியில். சரி, பக்கத்தில் எங்கேயும் மீன் இல்லை, எந்த ஏரியிலையும் இப்போதைக்கு மீன் இல்லை, தண்ணியும் வடிஞ்சிட்டு இருக்குது.
போகிறாங்க தூண்டில் போடுறேன் பூரா பேரும்.
மழை வந்தால் தான் இனிமேட்டு நம்ம வந்து மீன் பிடிக்க முடியும். சரி, இங்கேயாவது போகலான்ட்டு சொல்லிட்டு இங்கே வந்தோம். இங்கே வந்தது நம்மளுக்கு ஒரு 2 மீன் தான் கிடச்சிது. வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நண்பர்களே. பார்த்துட்டு அப்படியே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
எவ்வளோனுங்க ஆ குழந்தைய பிடிச்சிட்டாங்க. அந்த பாருங்க.
குழந்த ரோகு
ஆ விட்டா இது பேல சொல்லி கொடுத்துட்டா எல்லாத்தையும் விட்டு போய் சொல்லிச்சா என்ன பண்ணுவேன்? ஏங்க நேற்று இது பூரா பிடிச்சிட்டாங்க, வலை விட்டாங்க. சிலை பல்ல மொத்தமாக அடிச்சு எடுத்து எடுத்து போட முடியும்.
ரோகா கட்லாவாது?
லோகு தங்குச்சி மறிக்காதுன்னா
ஆ
அப்படியே இந்த மாவு போடும் போது
ஒரு கவர் பண்ணி அப்படி எடுக்காதீங்க, திருப்புங்க.
என்ன கவர் பண்ணி எடுக்கணும். அப்படியே
ஆ இப்போ எடுங்க.
நீ அங்கேயே நில்லு.
ஆ ஓகே ஓகே ஓகே.
அவனுக்கு பார்க்குறானுங்க, என்னடா வந்த உடனே மீன் பிடிச்சிட்டான் அவனு.
ம், பார்த்துட்டியாண்ணா நீ சுற்றுறதா?
ஆமா,
இப்போ அந்த பிள்ளை பிடிக்கிட்டே இருக்கிறாரு, அது சுத்தத்தை பார்க்குறாரு.
எதுக்கு சுத்தம் பண்ணுறதுக்காக தான் நான் பண்ணேன். தங்குச்சி வச்சு போனேங்க.
சைஸா?
இல்லை இல்லை, சின்னதுதான் சின்னதுதான்
ஏன் சின்னதுதான்,
சின்னத்தான் சின்னத்தான்.
சைஸ் தான் எல்லாம் சைஸ். ஓரளவுக்கு பரவாயில்ல.
அவ்வளோதான் சைஸ். குழந்தை தாங்க எல்லாம் இருக்கிறது ஃபுல்லாக. அந்த சிக்கன் எடுங்க,
சொன்ன மாதிரி இந்த பள்ளிக்காரில் இருக்கிற அந்த மாதிரி தானே எடுக்க.
அதை விட சின்னதாக இருக்குது.
அதை விட சின்னதாகுது.
அதை விட இதுவானே
ஏற்றெல்லாம் பெருசு. ஆ இல்லை, சிக்கன் இருக்க மாதிரி உள்ள பிளாக் கலர்.
அது லாஸ்ட்டாக போகும்போது ஏற்று போகிற பையன்.
ஆமாம், அது ராசியான பை. ராசி தங்கூசர மேடம், தங்கூசர மாதிரி இருக்காதீங்க.
எத்தனை வருஷமா வச்சுக்கிறாரு தெரியுமா? எத்தனை வருஷமா இருக்கு தெரியுமா?
தங்கூச மாதிரி இருக்காத காலாண்டா.
ம் ம்.
அது சொல்லினே அது மாதிரி தான்.
இல்லை இல்லை இல்லை, வந்துடுறேன் வந்துடுறேன்.
நீ அங்கே நில்லுங்க வெயில்ல, அங்கே தான் தெரியும் உனக்கு. ஆ எதுட்டியா?
பாய் பண்ண பாய் ஒரு ஃபோட்டோ கொடுத்து
ஆ,
ஆ சரிதா?
அவரும் தெரியணும்.
அவரும் தெரியும்.
குச்சி இருந்தா.
குச்சா
அவ்வளோதான் நண்பர்களே, நம்ம வீடியோவோட லாஸ்ட் எண்டுக்கு வந்துட்டோம். உங்கள் தெரிஞ்ச நண்பர்களுக்கு நம்ம சேனலை ஷேர் பண்ணி விடுங்க.
மச்சியா எல்லாம் சிக்கன் ஆச்சு.
மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. பாய்.